பழைய ஏற்பாட்டில் பிரசித்தி பெற்ற பாபேல் கோபுரம் பற்றியும் அது எப்படி அழிந்தது என்பது பற்றியும், வேட்டைக்காரனாகிய நிம்ரோத் பற்றியும், உலக மொழிகள் எப்படி தோன்றியது, சிலை வழிபாடு எப்படி வந்தது, சிதறிப்போன மக்கள் எந்தெந்த தேசங்களுக்கும் நாடுகளுக்கும் சென்றார்கள் என்பது பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நோவாவின் சந்ததியர் உலகில் பரவியிருந்த காலகட்டம் அது. கிமு 2247 சுமார் 4000 வருடங்களுக்கு முன்னர் உலகில் எங்கும் நோவாவின் சந்ததியினரை தவிர வேறு யாருமே இருந்திருக்கவில்லை. ஏனென்றால் நோவாவின் குடும்பத்தினரை தவிர மற்ற அனைவரும் ஜலப்பிரளயத்தினால் அழிந்துவிட்டனர். எங்கும் ஒரே ஒரு சந்ததி இருந்ததினால் அவர்கள் பேசும் மொழியும் ஒன்றாகவே இருந்தது. உலகில் அப்போது வேறு மொழிகளே இல்லை. எபிரேய மொழியாகிய ஹீப்ரு லாங்குவேஜை தான் அனைவரும் பேசினர். ஒருமுறை சினேயார் தேசத்தின் சமவெளியில் மக்கள் பல இடங்களில் இருந்து ஒன்று கூடி வசித்து வந்தார்கள். மனிதர்கள் கடவுளை மறந்து தங்கள் பெருமைகளில் ஊறி கிடந்தனர். இந்த சினேயார் தேசத்தில் பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே எனும் இடங்களை நிம்ரோத் எனும் அரசன் ஆட்சி செய்து வந்தான். மிகவும் செல்வ செழிப்பு கொண்டவன், பேராற்றல் பெற்றவன், தலை சிறந்த வீரன், மனிதர்களையும் மிருகங்களையும் வேட்டையாடும் பராக்கிரமசாலியாக இருந்தான். இவன் நோவாவின் குமாரனான காமிற்கு பிறந்த கூஷ் என்பவனின் மகன். இந்த நிம்ரோத்தும் அவன் சேனையும் நோவாவின் குமாரரில் ஒருவரான சேமின் சந்ததி வாழ்ந்த அசிரியர் நாட்டிற்குள் படையெடுத்து சென்று அவர்களை கொன்று விரட்டி அதை கைப்பற்றி நினிவே என்னும் பட்டணத்தை கட்டினான். தேவனுக்கு விரோதமாக பல செயல்களை செய்தான். தேவன் பிரித்து கொடுத்திருந்த எல்லையை மாற்றி நிம்ரோத் கலகம் செய்தது மட்டுமல்லாமல் முழு உலகத்தையும் தன் ஆட்சிக்குள் கொண்டு வர நினைத்து அதற்காக திட்டமிட்டு செயல்பட்டான். இந்த திட்டத்தை செயல்படுத்த புதிய மதத்தையும் புதிய ஆட்சி முறையையும் கொண்டு வந்து சினேயார் சமவெளியில் பாபேல் என்கிற பட்டணத்தையும் கட்டத் துவங்கினான். அந்த மக்கள் இந்த நிம்ரோத் அரசனை கடவுளாக மதித்து வணங்கினார்கள். இந்த நிம்ரோத்தின் மனைவி பெயர் செமிராமிஸ். இவளையும் பெண் தேவதை என கருதி வணங்கினார்கள். இந்த செமிராமிஸ் என்ற பெண் தேவதைக்கு அஸ்தரோத் என்னும் பெயரும் உண்டு. அஸ்தரோத் என்றால் கோபுரங்களை உண்டு பண்ணின பெண் என்று பொருள். இவளுடைய தலையில் கோபுரம் போன்ற கிரீடம் வைக்கப்பட்டிருக்கும். நிம்ரோத்தும் அவன் மனைவியும் மக்களை ஒன்று கூட்டி, நாம் நம் புகழை நிலைநாட்டுவதற்காக ஏதாவது செய்ய வேண்டும், என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்று கேட்டனர். மக்கள் பலவிதமான யோசனைகளை சொன்னார்கள். அவன் மனைவியோ ஒரு மிகப்பெரிய கோபுரம் ஒன்று கட்டலாம் என்கிற திட்டத்தை கூறினாள். அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நிம்ரோத்தும், நான் செல்வ செழிப்பு மிக்கவன், நானே வல்லவன், கடவுளா மனிதனா, வானமா பூமியா என்று பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு முறை தேவன் தண்ணீரால் உலகத்தை அழித்தால் கூட சொர்க்கத்தையே தொடும் அளவிற்கு எனது வலிமை என்ன என்று தேவனுக்கே காட்டுகிறேன். மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக உலக மக்கள் அனைவரும் பார்த்து பிரமிக்கத்தக்க அழகிலும் கலைநயத்திலும் கோபுரம் ஒன்றை கட்டி எழுப்புவோம் வாருங்கள் என்று பெருமையாக பேசி உலகிலேயே உயரமான கோபுரத்தை கட்ட முடிவு செய்தான். அவர்களுடைய மனதில் மூன்று எண்ணங்கள் இருந்தன. முதலில் ஒரு பெரிய பட்டணம் உண்டாக்க வேண்டும். இரண்டாவது, தேவனுக்கே சவால் விடும் வானத்தை எட்டும் அளவிற்கு ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும். மூன்றாவது, தங்களுக்கென ஒரு பெயர் உண்டாக்கப்பட வேண்டும்.
எல்லாரும் ஒன்றாக கூடி நாம் ஒன்றாக சேர்ந்து வானங்களை முட்டும் அளவிற்கு ஒரு கோபுரத்தை எழுப்பி நாம் பிரிந்து பூமி எங்கும் பரவி போகாமல் அதில் ஒன்றாக வாழலாம். வருங்கால சந்ததியினருக்கு அந்த கோபுரம் நம் புகழை நிலைநாட்டும் என்று கூறி பாபேல் என்று பின்னால் அழைக்கப்பட்ட ஒரு கோபுரத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். சரி, கோபுரம் கட்டுவது எப்படி என்று விவாதம் எழும்பிய போது மண்ணை பிசைந்து கற்கள் அமைத்து அவற்றை கொண்டு கோபுரம் கட்டலாம் என்று ஒருவன் கூற, ஒருவன் மண்ணினால் உருவாக்கிய கல் என்றால் உயரமாக கட்டும்போது இடிந்து விழுமே என்று கூறினான். நிம்ரோத் அந்த நேரத்தில் ஒரு யோசனை கூறினான். அப்படியானால் நாம் மண்ணினால் உருவாக்கிய கற்களை நெருப்பில் சுடுவோம். சுடப்பட்ட கற்கள் மிகவும் பலமானதாக இருக்கும். நம்முடைய கோபுரம் வானத்தை எட்டினாலும் அது உறுதியாக இருக்கும் என்று ஆலோசனை கூறினான். இப்பொழுது இருக்கும் செங்கலை நிம்ரோத் 4000 வருடங்களுக்கு முன்னரே உபயோகித்தான். சாந்துக்கு பதிலாக நிலக்கீலை உபயோகித்தார்கள். நிம்ரோத் மக்களுக்கு முன்பாக வானத்தை எட்டும் கோபுரம் கட்டி முடிக்கும் போது நாம் கடவுளைப் போல இருப்போம், தேவனுக்கே சவால் விடலாம், எங்களை அழித்துப்பார் என்று கூறினான். தேவன் நம்மை எப்படி அழிக்கிறார் என்று பார்க்கலாம் என்றும், இதை நாம் கட்டி முடித்து பிரதிஷ்டை செய்யும் போது உலக மக்கள் அனைவரும் நம்மை பார்த்து வியந்து புகழுவார்கள் என்றும் கூறினான். இதை கேட்ட மக்கள் குதூகலமாக கொண்டாடினார்கள். அவர்களது மனம் தேவனை மறந்துவிட்டு சுய பெருமைகளில் மூழ்கியது. கோபுரம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழும்ப துவங்கியது. பாபேல் கோபுரத்தில் 7 பகுதிகள் அடங்கியிருந்ததாக சரித்திர ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். முதல் பகுதி விக்கிரக கடவுளுக்கென்று பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும், கோபுரத்தின் உச்சியில் சுமார் 60க்கு 80 அடி சதுரத்தில் ஒரு கோவிலும் கட்ட திட்டமிட்டனர். இது பெல்மோர்தார்க் என்றும் மர்தூக் என்றும் அழைக்கப்பட்ட பாகால் என்கிற விக்கிரக கடவுளுக்காக கட்டப்பட்டது. இந்த கோவிலுக்குள் 12 ஜோடியாக் சைன்ஸ், அதாவது 12 ராசி அடையாளங்கள் இருந்ததாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். மாயவித்தைக்கு பயன்படும் 12 அடையாளங்கள் இந்த கோவிலுக்குள் வரையப்பட்டு இருந்தன. இந்த கோபுரம் மெய்தேவனுக்கு விரோதமாக ஆராதனை முறைகளை கைக்கொள்ளும் விதத்தில் கட்டப்பட்டது. நிம்ரோத் சிலை வணக்கத்தை மக்களுக்கு அறிமுகம் செய்தான். சிலை வணக்கம், புதிய மதம், புதிய ஆளுகை ஆகியவற்றை அறிமுகம் செய்து மெய்தேவ வழிபாட்டில் இருந்து மக்களை பிரித்தான். கோபுரம் உயர்ந்தது, மனிதனின் கர்வமும் உயர்ந்தது. அந்த நேரத்தில் நிம்ரோத் தன் தலையை உயர்த்தி, பார்த்தீரா, நாங்கள் கட்டுகிற கோபுரத்தை பார்த்தீரா? பூமியில் நானே ராஜா, நானே கடவுள், இனி எந்த கடவுளாலும் எங்களை அழிக்க முடியாது என்று பெருமையாக பேசியிருந்திருப்பான். அந்த நேரத்தில் பரலோகத்தில் இருக்கிற தேவன் பூமியில் இருக்கிறதான மனுஷனுடைய வேலையை பார்த்தார். தேவன் இதை பார்த்தபோது கட்டிட வேலைகள் மிகவும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தேவன் இதை பார்த்தபோது இது மிகவும் ஆபத்தாக முடியும் என்று கண்டார். அப்பொழுது தேவன் இறங்கி போய் அவர்களது வேலையை தாறுமாறாக்குவோம் என்று சொல்லி தேவனே பூமிக்கு இறங்கி வந்தார். இவர்கள் ஒரே மொழி பேசுபவர்களாக இருப்பதினால் தங்களால் முடியாதது எதுவுமில்லை என நினைக்கிறார்கள். ஆகவே இவர்கள் பல மொழிகள் பேசுபவர்களாக உடனே மாறட்டும் என்றார். அவர்களது பாஷைகளை தாறுமாறாக்கினார். அவர்களது முயற்சிகளை ஒரே நொடியில் தோற்கடித்தார். பூமியில் மக்கள் அந்த நொடிப்பொழுதில் வெவ்வேறு மொழிகளை பேச ஆரம்பித்தார்கள். ஒருவன் சொல்லுவது மற்றவர்களுக்கு புரியாமல் போனது. ஒருவன் ஒரு மனிதனிடம் சாந்து கொண்டு வரும்படி சொன்னான். ஆனால் அவனோ தண்ணீரை கொண்டு வந்தான்.
பேசப்பட்ட பாஷைகள் விளங்காததினால் அவர்களுக்குள்ளே கோபம் கொண்டு அடிதடி சண்டைகள் ஏற்பட்டன. ஒரு நொடி நினைத்து பாருங்கள், திடீரென்று அனைவரும் வேறு வேறு பாஷையில் பேசினால் என்ன நடந்திருக்கும்? வேடிக்கையாக இருக்கிறது. பாபேல் கோபுரம் கட்டும் பணி நிறுத்தப்பட்டது. பூமியின் 4 பகுதிகளிலும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போகும்படி தேவன் செய்தார். கூட்டம் கூட்டமாக மக்கள் பிரிந்து, கோபுரமும் வேணாம் புகழும் வேணாம், ஆள விடுங்கடா போதும் என்று சொல்லி தனித்தனியாக பூமியின் அனைத்து பகுதிகளுக்கும் பிரிந்து சென்றனர். இப்படித்தான் 4000 வருடங்களுக்கு முன்பாக பல மொழிகள் இந்த உலகில் உருவாகின. நிம்ரோத்தின் பெருமை பேச்சு முடிவுக்கு வந்தது. நிம்ரோத் கண்ட கனவுகள் அனைத்தும் கலைந்து விட்டன. அப்போது நினைத்திருப்பான், நான் வெறும் சாதாரணமாக மனிதன்தான் என்று. தன் சுய பெருமையை நிலைநாட்ட நினைத்த நிம்ரோத் சில காலத்திற்கு பின் கொல்லப்பட்டு அகால மரணம் அடைந்ததாக பாபிலோனிய சரித்திரம் கூறுகிறது. சிதறிப்போன மக்கள் அவர்களோடு பாபிலோனிய கலாச்சாரத்தையும் மத சடங்குகளையும் சிலை வழிபாட்டையும் மத நம்பிக்கைகளையும் உலகமெங்கும் பரப்பிவிட்டனர். இந்த கோபுரத்திற்கு பாபேல் என்று பெயர் சூட்டப்பட்டது. பாபேல் என்றால் குழப்பம் என்ற அர்த்தம். சில காலத்திற்கு பின்பு பாபேல் என்கிற கோபுரத்தின் பிரசித்தி மறைந்துவிட்டது. ஆனாலும் மறுபடியும் அம்முராபி என்கிற ராஜா எழும்பி பாபேல் கோபுரத்தை மறுபடியும் கட்ட முயற்சித்தான். கிமு 2123 வருஷம் முதல் 2083 வரை பாபிலோனை ஆட்சி செய்த வல்லமையான ராஜா அம்முபிராபி மீண்டும் 8 அடி உயரமான கற்பலகையில் அவன் சட்டங்களை எழுதி நிர்ணயம் செய்தான். ஆனால் அவன் மறுபடி கோபுரத்தை கட்ட நினைத்தும் அவனால் முடியவில்லை. இதுதான் பாபேல் கோபுரம் அழிக்கப்பட்ட வரலாறு. இந்த சிதறி போன மக்கள் எங்கெங்கெல்லாம் சென்றிருப்பார்கள் என்று பார்க்கலாம். ஆதியாகமம் 10வது அதிகாரத்தின்படி நோவாவின் குமாரர் 3 பேர், சேம், காம், யாப்பேத். இந்த யாப்பேத் வம்சத்தில் உதித்தவர்கள் எந்தெந்த தேசங்களை தோற்றுவித்தார்கள் என்று பார்க்கலாம். யாப்பேத்துக்கு பிறந்த கோமர் சந்ததி ஜெர்மனி தேசத்திற்கும், மாகோகு மற்றும் மேசேக்கு சந்ததி ரஷ்யா தேசத்திற்கும், மாதாய் சந்ததி பெர்சியா தேசத்திற்கும், இப்பொழுது இருக்கும் ஈரான் தேசம் அது. யாவான் சந்ததி கிரீஸ் கிரேக்க தேசத்திற்கும், தீரா சந்ததி இத்தாலி தேசத்திற்கும், தோகர்மா சந்ததி அர்மீனியா தேசத்திற்கும், தர்ஷீஸ் சந்ததி ஸ்பெயின் தேசத்திற்கும், கித்தீம் சந்ததி சைப்ரஸ் மற்றும் சீப்புரு தீவிற்கும் சென்றனர். காமின் வம்சத்தாரில் கூஷின் சந்ததி எத்தியோப்பியா தேசத்திற்கும், மிஸ்ராயிம் சந்ததி எகிப்து தேசத்திற்கும், பூத் சந்ததி ஆப்பிரிக்கா தேசத்திற்கும், கானான் சந்ததி பாலஸ்தீன தேசத்திற்கும், நிம்ரோத் சந்ததி பாபிலோன் தேசத்திற்கும், தற்போதைய ஈராக் தேசம் இது. சீதோன் சந்ததி பொனிஷியா தேசத்திற்கும், ஏத் சந்ததி ஏத்தியர்கள் தேசத்திற்கும், ஏபு சந்ததி எருசலேமிற்கும், பிலிஸ்தீன் சந்ததி இஸ்ரவேல் தேசத்தின் கரையோர பிலிஸ்தியர்களாகவும், சீன் என்பவனின் சந்ததி சைனா, ஜப்பான், இந்தியா மற்றும் அரப் UAE நாடுகளுக்கும் பிரிந்து சென்றனர். நோவாவின் மகனாகிய சேமின் வம்சத்தார் சிதறி போகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சேம், காம் மற்றும் யாப்பே தோற்றுவித்த இந்த நாடுகளுக்கும் தேசங்களுக்கும் தான் பாபேல் கோபுரத்தை கட்டிய போது தேவனால் சிதறடிக்கப்பட்ட மக்கள் சென்றிருப்பார்கள். பூமி எங்கும் சிதறிப்போன மக்கள் நிம்ரோத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட சிலை வழிபாட்டையும் பல மொழிகளையும் உலகத்தில் தோற்றுவித்து சிலை வழிபாடுகளை உலகத்தில் நடைமுறைப்படுத்திவிட்டார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. காமின் சந்ததி மூலமாக மனிதனுக்கு தொழில்நுட்பம் கிடைத்தது. யாப்பேத்தின் சந்ததி மூலமாக உலகிற்கு அறிவியலும் தத்துவ ஞானமும் கிடைத்தது.
சேமின் வம்சாவளி முதலில் ஆபிரகாமையும் பின்னர் உலக இரட்சகர் இயேசுவையும் உலகிற்கு தந்தது. நோவாவின் மகனாகிய சேமின் வம்சமே உலகிற்கு பக்தி நெறியையும் ஆவிக்குரிய சம்பத்தையும் தந்தது. இதுவே பாபேல் கோபுரம் அழிக்கப்பட்ட வரலாறும் உலகத்தில் சிலை வழிபாடுகளும் பல மொழிகளும் தோன்றிய வரலாறுமாகும்.